வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் பரிசோதனைக்கு சென்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் காத்திருந்து அதிர்ச்சி. வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு சென்ற இளைஞர்களுக்கு நேர்ந்த கதி. வரியற்ற வாகன அனுமதிகளை கோரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிட வேண்டும், JVP கோரிக்கை. வடக்கில் தகுதியானவர்களுக்கு பதவி வழங்காத ஆளுநர் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்ட பட்டமளிப்பு விழாக்கள். வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு, வானிலையில் மாற்றம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஏவுகணை தாக்குதலால் கொல்லப்பட்டாரா? ஈரானில் 5 நாட்கள் துக்க தினம் பிரகடனம்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் அனுமதியற்ற உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் நிலையத்தில் பரிசோதனைக்கு சென்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் இருவரை பூட்டி வைத்த இருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்டு பன்னாலை பகுதியில் இயங்கி வந்த அனுமதியற்ற உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் நிலையமே நேற்று சோதனையிடப்பட்டது. ஐரோப்பிய நாடொன்றில் குடியுரிமையுள்ள பிரதேசவாசியொருவரும் சிங்கள பெண்ணொருவரும் அந்த தொழிற்சாலையை நடத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த தொழிற்சாலையில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அந்த தொழிற்சாலை இதுவரை முறைப்படியான பதிவுகளை பூர்த்தி செய்திருக்கவில்லை. நேற்று பதில் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் பரிசோதனைக்காக சென்றுள்ளனர். தொழிற்சாலை பதிவு செய்யப்படாததை குறிப்பிட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இதன்போது உரிமையாளர்களின் அடையாள அட்டையை பொது சுகாதார பரிசோதகர்கள் கேட்டபோது சுகாதார பரிசோதகர்கள் இருவரையும் தொழிற்சாலைக்குள் வைத்து உரிமையாளர்கள் பூட்டிவிட்டனர். இதனை அடுத்து தெல்லிப்பளை காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சுமார் அரை மணித்தியாலத்தின் பின்னர் தெல்லிப்பளை காவல்துறையினர் தலையிட்டு பொது சுகாதார பரிசோதகர்களை மீட்டெடுத்தனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய தொழிற்சாலை உரிமையாளரும் பெண்ணும் தலைமறைவான நிலையில் நேற்று மாலை அவர்கள் இருவரும் தெல்லிப்பளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் உளவியந்திர பெட்டி குடை சாய்ந்ததில் அதில் பயணித்து சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் நேற்று மாலை 6:30 மணியளவில் தேராவில் வளைவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய பொங்கல் நிகழ்வுக்கு உளவு இயந்திரத்தில் பயணித்த இளைஞர் குழுவே இந்த விபத்தினை சந்தித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கிளிநொச்சி, தர்மபுரம் பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் 10க்கும் மேற்பட்டவர்கள் உளவு இயந்திரம் ஒன்றில் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்த வேளை வேகமாக சென்ற உளவு இயந்திரம் தேராவில் வளைவு பகுதியில் திருப்ப முற்பட்ட போது பெட்டி கழன்று புரண்டுள்ளது.
இந்த விபத்தில் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய மிதுசிகன் என்ற சிறுவனை உயிரிழந்துள்ளார். மேலும் 5 இளைஞர்கள் படுகாயமடைந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். உயிரிழந்த சிறுவனின் சடலம் மூங்கிலாறு பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பாக புதுக்குடியிருப்பு வீதி போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 82 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகன அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையை நிறுத்துவதற்கு சாத்தியமான நடவடிக்கைகளை தாம் எடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி வாகன அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ளாது என்று குறிப்பிட்ட அவர், நாடு முழுவதும் வாகன அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் வாகன அனுமதி பத்திரம் கோரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பட்டியலை வெளியிடுமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையையும் நல்லாட்சியையும் எதிர்பார்க்கும் தாம் உண்மைக்கும் பொய்க்கும் உள்ள வேறுபாட்டை வெளிப்படுத்த முயற்சிப்பதாக அவர் கூறியுள்ளார். வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கான வெற்றிடங்கள் நிலவும் நிலையில் தகுதியான அதிகாரிகளிருந்தும் நியமிக்காத நிலை காணப்படுகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வடமாகாண அமைச்சுக்களான கல்வி, சுகாதாரம், மகளிர் விவகாரம் மற்றும் ஆளுநரின் செயலாளர் ஆகியன தொடர்ந்தும் பதில் செயலாளர்கள் கடமையில் உள்ளனர். இவ்வாறான நிலையில் அண்மையில் நிர்வாக சேவை சிறப்பு தரத்திற்கு பதவி உயர்வு பெற்ற அண்டன் எழிலரசி, அருள்நாதன் ஆகியோர் வடக்கு மாகாண சபைக்கு உள்ளீர்க்கப்பட்ட போதிலும் அவர்களுக்குரிய பதவி நிலைகள் வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்லாது கடந்த 7 மாதங்களாக வடக்கு மாகாண சபைக்கு உள்ளீர்க்கப்பட்ட நிர்வாக சேவை சிறப்பு தர அதிகாரியான ஆழ்வார் பிள்ளை ஸ்ரீக்கு அமைச்சு ஒன்றின் செயலாளர் பதவி வழங்காமல் தொடர்ந்து மாகாண சபையில் உள்ளார். வடக்கு மாகாண சபை அமைச்சுக்களில் சுகாதார அமைச்சு அத்தியாவசிய துறையாக உள்ள நிலையில் மாகாண விவசாய அமைச்சின் செயலாளராக உள்ள ஜெகுவுக்கு பதில் கடமை செயலாளராக சுகாதார அமைச்சு வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண அமைச்சுக்களில் உள்ள 3 செயலாளர்கள் உரிய தரத்தினை பூர்த்தி செய்யாத அதிகாரிகளாக காணப்படும் நிலையிலும் விவசாய அமைச்சின் செயலாளர் ஜெகுவுக்கு மேலதிகமாக சுகாதார அமைச்சையும் வழங்கியமை அதிகாரிகள் மத்தியில் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே வடமாகாண அமைச்சுக்கள் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் நிலையில் உரிய தரத்தினை பூர்த்தி செய்த அதிகாரிகளை அமைச்சுக்கு நியமிப்பதற்கு ஆளுநர் நடவடிக்கை எடுக்காதன் பின்னணி என்ன என பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தம் காரணமாக பல பல்கலைக்கழகங்களின் பட்டமளிப்பு விழா காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பேராதனை, களனி மற்றும் பல பல்கலைக்கழகங்களின் பட்டமளிப்பு விழாவிற்கு தேவையான நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதிலும் கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக விழாவை நடத்த முடியாமல் போனதாக பேராதனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இதனால் பட்டமளிப்பு விழா காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட உள்ளதாகவும் பட்டதாரிகளுக்கு பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான பட்டப்படிப்பு சான்றிதழ்கள் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்கலைக்கழகங்களில் கற்றல் செயற்பாடுகள் ஏறக்குறைய ஸ்தம்பிதமடைந்துள்ளதாகவும் பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் 25ஆம் திகதி வரை நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் தமிழ்நாட்டுக்கு கிழக்காக அடுத்த 36 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எதிர்வரும் 23ஆம் திகதி மாலை அளவில் ஒரு சிறிய புயலாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்வரும் 25ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான நிலையில் அவரும் அவருடன் பயணித்த அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சர் உட்பட முக்கியமானவர்கள் பலர் உயிரிழந்திருந்தனர். இந்நிலையில் ஈரான் அதிபர் கலாநிதி இப்ராஹிம் ரைசி பயணித்த பெல் 212 ரக ஹெலிகாப்டர் தீயில் முற்றாக எரிந்து நாசமாகியதை அடுத்து பாரிய சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏவுகணை தாக்குதலால் ஹெலிகாப்டர் முற்றாக எரிந்து அழிந்ததா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மறைவை அடுத்து 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என அந்த நாட்டின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். ஈரானின் வடமேற்கு பகுதியிலுள்ள மலைப்பகுதியில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹி ஜனுடன் அதிபர் ரைசி உயிரிழந்தார். ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் பயணம் செய்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்ததை அடுத்து அவர்கள் கொல்லப்பட்டதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. தற்போது ஈரானில் 5 நாட்கள் துக்க தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.